Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், நியர்பையாக இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஃபினிஷ் ஆயிடுச்சு.
பாருங்கள்.
இது வந்துட்டு நான் ஃபுல் டுட்டோரியல் போட்டிருந்தேன், அதை பார்த்துக்குங்க. பிளாக்கு, கோல்டு, சில்வரு. இதுவும் வந்து பூசணிக்காய் கூடைக்கும் நான் ஃபுல் டுட்டோரியல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. நீட் ஃபினிஷிங்கில் நான் கூடைகள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை பற்றி என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு எனக்கு ஜஸ்ட்டு வந்துட்டு ஒயர் கொஞ்சம் லேசாக இருந்துச்சு. இது வந்து ஸ்வஸ்திக் அண்ட் பிராண்ட் திருச்சி ஒயரில் திருச்சி ஒயரில் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு கரெக்டாக அக்யூரேட்டாக ரெண்டு ரோல் பிடிச்சிச்சு. மேக்ஸிமம் இந்த கூடை வந்து ஒயர் ரொம்ப தின்னாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ரெண்டே கால் ரோல் பிடிக்கும். எனக்கு வந்துட்டு ஒயர் கொஞ்சம் மெலிசாக இருந்துச்சு, அதாவது இந்த மேங்கோ எல்லோ வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அக்யூரேட்டாக வந்துட்டு க்ரீனில் ஒரு ஆஃப் ரோலும் இந்த மேங்கோ எல்லோவில் மேங்கோ எல்லோவில் வந்துட்டு எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் ரோலும் மொத்தம் வந்து டோட்டலாக ரெண்டு ரோல் பிடிச்சிச்சு. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே கூட நான் ரெண்டே கால் ரோலு ரெண்டரை ரோலில் அப்போ வந்து ஒயர் ரொம்ப தின்னாக இருந்துச்சு. நான் ஒரு பத்து கூட போட்டிருப்பேன். அதோட வீடியோஸும் இருக்குது, போய் பாருங்கள். அது திருச்சிக்கு போச்சு பத்து கூட ஆர்டரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு வந்துட்டு நான் ஏழே கால் அடியில் ஃப்ரெண்ட்ஸ் ஒயர் திக்காக இருந்துச்சு, ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஏழே கால் எடுத்துக்குங்க. நான் ஒயர் லேசாக இருந்துச்சு, ஸோ வந்து எனக்கு ஆறே முக்கால் அடிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் மி மிச்சமாச்சு. ஆறரை அடி எடுத்துக்குங்க. ஆறரை அடியில் எனக்கு வந்துட்டு பதினெட்டு ஒயர்கள் போட்டேன். பதினெட்டு ஒயர்கள் போட்டு பேஸ் பாருங்கள் ஒன்பது லைன் வச்சுருக்கேன். இது வந்து மூணு மூணாக தான் நம்ம பிரிக்க முடியும். ஆறு மூணு பதினெட்டு சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பதினெட்டு ஒயர்கள் வெட்டிக்கணும். வெட்டிட்டு ஃபுல்லாக நீங்கள் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிட்டு ஒன்பது பேஸ் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேஸ் போட்டுட்டு நம்ம என்ன கலர் ஒயர் கொடுக்குறோமோ அந்த ஒயர் வந்துட்டு கட் ஒயர் ஃபுல்லாமே ஒரே கலரில் வெட்டிக்கிங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் கரெக்டாக கிடைக்கும். அப்புறம் செகண்ட் கலர் நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதில் ஒரு மூணு லைன் போட்டுருங்க. நான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஏணிப்படி முடிச்சில் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன கலர் வந்து கட் ஒயர் எடுத்தோமோ அதே கலரில் ஒரு மூணு லைன் போட்டுக்குங்க. மூணு லைன் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயர் வந்து இடையில கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த ஒயருக்கு வந்துட்டு எவ்வளோ நாட் போட்டிருக்கேன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு நாட் போட்டிருக்கேன். பதினோரு நாட் போட்டு பாருங்கள், இதில் எவ்வளோ வரைக்கும் நான் சொருகியிருக்கேங்கிறத பாருங்கள். உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஆறு நாட்டுக்கு ஆறு ஆறு நாட்டுக்கு நான் சொருகியிருக்கேன் எல்லாத்துலேயுமே. அந்த மாதிரி எனக்கு ஒன்றரை அடி ஒயர் கரெக்டாக இருந்துச்சு. பதினோரு நாட்டுக்கு எனக்கு வந்து ஒன்றரை அடி கரெக்டாக இருந்துச்சு அக்யூரேட்டாக. அந்த மாதிரி ஒன்றரை அடி ஒயர் வெட்டிட்டு இங்கே பாருங்க, ரெண்டு பூக்கு பக்கத்தில் மூணாவது பூவில் சென்டரில் இந்த ஒயரை ஆட் பண்ணிக்கணும். அப்படி பதினெட்டு ஒயர் ரெண்டு ரெண்டு பூ விட்டுட்டு மூணாவது பூ, அதாவது மூணாவது நாட்டில் இந்த க்ரீன் கலர் ஒயர் இப்படி வந்து ஜாயின் ஜாயின் பண்ணிக்கணும். மறுக்கா ரெண்டு ஒயர் விட்டு ரெண்டு நாட் விட்டு மூணாவது நாட்டில் க்ரீன் கலரு, மறுக்கா ரெண்டு நாட் விட்டு மூணாவது நாட்டில் க்ரீன் கலரு, இந்த மாதிரி செட் பண்ணி எல்லோவில் வந்து மூணு கலர் மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு அந்த நம்ம ஜாயின் பண்ண ஒயரையும் சேர்த்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்மளுக்கு இந்த மாதிரி போடும்போது தான் இந்த இடத்துல ஒடுக்கலாகவும் அழகாக பூசணிக்காய் மாதிரியே இந்த கூடை வரும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒயருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேஸ் ஹைட்டு போட்டுக்குங்க. நான் வந்து பதினோரு அடி ஹைட் போட்டிருக்கேன். ஹைட்டு பதினோரு அடி நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம க்ரீன் ஒயர் வந்து ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரை பாருங்கள் இந்த மாதிரி உள்ளே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இருங்க, செல்லை உள்ளே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பதினோரு நாட்டு எப்படி நான் சொருகிருக்கேங்கிற பாருங்க. அந்த ரொம்ப ஜூமில் வச்சாங்க தெரியல, இங்கே பாருங்க பதினோரு நாட்டுக்கு இங்கே இருக்குது, சொருகிட்டேன். அந்த பதினோரு நாட் போட்டோன்னா அந்த க பிட் ஒயர் வந்து க்ரீன் கலர் பிட் ஒயரை நான் சொருகிட்டேன். சொருகி முடிச்சதுக்கப்புறம் மறுக்கா எல்லோவில் ஒரு மூணு லைனுமே க்ரீனில் பாருங்கள் நான் நாலு லைன் போட்டிருக்கேன். எனக்கு அவ்வளோ ஒயர் இருந்துச்சு. நான் வந்துட்டு ஆறு அடி எடுத்துமே எனக்கு அவ்வளோ ஒயர் இருந்துச்சு. ஆனால் இது வந்துட்டு நான் ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயரு திருச்சி ஒயரில் தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு கலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சன்னமாக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு கிளாஸ் கலரு கிளாஸ், இது டார்க் க்ரீன் வந்து கிடைக்கல, அதனால் இது மட்டும் நான் கிளாஸ் ஒயரில் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது சாதா ஒயரு, இது கிளாஸ் ஒயரு. சாதா ஒன்று கிளாஸ் ஒன்று போட்டாலும் கூட நீட்டாக பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டும் சாதா போட்டாலும் அழகாக வரும், ரெண்டு கிளாஸ் போட்டாலும் அழகாக வரும். ஆனால் எனக்கு நான் இந்த மாதிரி போட்டதில் இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைமு. சாதா நாட்டுமே கிளாஸ் ஒயரும் ஒரே தின்னு இருந்துச்சு, அதனால் நான் அப்படி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு பாருங்கள் நாலு லைன் போட்டு அழகாக நீட் ஃபினிஷிங்கில் உள்ள ஒயர் நான் சொருகியிருக்கேன் பாருங்கள். இதுவுமே வந்துட்டு நான் ஆறு ஆறு நாட்டுக்கு நான் சொருகியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாருங்கள், எல்லோ கலரோட ஒயர் ஆறு ஆறு நாட்டுக்கு நான் வந்து சொருகியிருக்கேன். சொருகிட்டு கைப்பிடி ஒயர் வந்து நான் வந்து நாலே கால் அடியில் நாலே கால் அடியில் அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். அஞ்சு ஒயர் எடுத்து இன்னர் ஒயர் வந்து நாலே கால் அடியில் அஞ்சு ஒயருமே, இது வந்துட்டு அவுட்டர் ஒயர் வந்து ஒன்பதரை அடியில் ரெண்டு ஒயரும் எடுத்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்கள் நாட்ஸ் பாருங்கள், ரெண்டு நாட்டுக்கு எடுத்து தான் நான் வந்து ஹேண்டில் போடுவேன். அப்புறம் இங்கே பாருங்கள் பிடிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே குமிழும் எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க இந்த பக்கம் சொருகிறது, நம்ம இந்த பக்கம் எடுத்து நம்ம இந்த பக்கம் பின்னிட்டு வந்தோம்னா இந்த பக்கம் சொருகுவோம். அதே மாதிரி இந்த நாட்டுமே இந்த பக்கம் இருக்கிறதே எடுத்த எடுத்து இதே பக்கம் நம்ம சொருகி போட்டுட்டு வரக்கூடாது. பேலன்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கணுங்கிறதுனால இந்த பக்கம் சொருகிறோமா, இங்கே பாருங்க இந்த பக்கம் சொருகி நான் முடி போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து ஹேண்டிலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஹேண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அங்கே பாருங்க, அங்கே நான் ஹேண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா இந்த சைடு வந்து சொருகியிருக்கேன். எதிரும் புதிருமா தான் இந்த ஹேண்டில் போடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வந்து நல்லா கிடைக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ கெட்டியாக போட்டிருக்கேன்னு கைப்பிடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக உள்ள அஞ்சு ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். எவ்வளோ நெருக்கமாக வச்சுருக்கேன். இது வந்துட்டு இப்போ இந்த கலர் கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் கிளாஸ் ஒயரில் போட்டிருக்கேன். கைப்பிடிக்குமே பாருங்க நான் நீட்டாக எவ்வளோ அழகாக வந்துட்டு எவ்வளோ வரைக்கும் சொருகியிருக்கேன்னு பாருங்க. இங்கே பாருங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு நாட் எட்டு எட்டு நாட் பக்கமாக இந்த பக்கம் பாருங்க அதிகமாக சொருகியிருக்கேன். இங்கே ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து நாட் வரைக்கும் சொருகியிருக்கேன். அந்த மாதிரி ஃபுல்லாக ஒயர் இருக்குன்னு சொருகிக்குங்க. சொருகிட்டு இந்த வந்து ஃப்ளவர் போட்டது வந்து எனக்கு வந்து இது நான் ஏழு அடி எடுத்தேன். ஏழு அடி எடுத்து இது கொஞ்சம் அழகாக வரணுங்கிறக்கான எட்டு குமிழ் மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். ஒன்பது வைக்கலாம், எட்டு வைக்கலாம், நான் எட்டு வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த குட்டியாக ஃப்ளவர் எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்துட்டு எனக்கு ஒரு அடி நான் எடுத்து நான் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் இருக்குது அப்படின்னு. ஈக்கங்குச்சி வச்சு குமிழும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மெஷர்மெண்ட் ஃபுல் மெஷர்மெண்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆல்ரெடி இது ஃபுல் டுட்டோரியலும் நான் போட்டிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் மெஷர்மெண்ட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இந்த வீடியோ இது சாரி இந்த கூடை இந்த கூடையோட வீஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இப்போவும் சொல்லிடுறேன் இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு. கரெக்டாக ஏழே கால் அடியில் இருபத்தி நாலு ஒயர்கள் எடுத்திருக்கேன். இருபத்தி நாலு ஒயரை எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு ஒயரும் இந்த பக்கம் ஒரு ஒயரும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இந்த பதி பதினோரு லைன் மட்டும் போட்டுட்டு இதை நான் கட் பண்ணல. அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் சூப்பையாக இந்த நாட் வந்து வெளியில் நீட்டிட்டு இருக்கு. நான் அந்த மாதிரியும் போட்டு பார்த்தேன், அது எனக்கு செட் ஆகல.
என்னோட மெத்தட் தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சில்வரில் நாலு, கோல்டில் நாலு, பிளாக்ல நாலு, கோல்டில் நாலு, சில்வரில் அஞ்சு லைன் போட்டிருக்கேன். அஞ்சு லைன் போட்டு இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் போட்டு உள்ளே ஒரு லைன் நான் சொருகியிருக்கேன். அந்த மாதிரி தான் நான் போடுவேன், சரிங்களா? அப்போ தான் நீட் ஃபினிஷிங் வரும். அப்புறம் பாருங்கள், இந்த ஃப்ளவர் போட்டது எவ்வளோ அழகாக போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு நாட்டு வந்திருக்கு. எட்டு எட்டு நாட்டுக்கு ஏழு அடி எடுத்திருக்கேன். லெட்டு போடுறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு அடி தான் யூஸ் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக இருக்குன்னு. இதுக்குமே நான் வந்துட்டு ஆறு குமிழ் வச்சுருக்கேன். சைடில் பாருங்கள் நாலு லைன் போட்டு, இது நம்ம மூடும்போது வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த பக்கம் ஒரு நாட்டும் இந்த பக்கம் ஒரு நாட்டும் நான் அழகாக ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள் இது மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டேன். போட்டுட்டு இதே மாதிரி குட்டியாக இந்த ஃப்ளவர் வச்சுருக்கலாம், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பிளாக்ல. ஆனால் அவங்க கேட்டது இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இதுக்கு பாருங்கள் ஹேண்டிலோட மெஷர்மெண்ட்டு, ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நான் நீட்டாக போட்டிருக்கேன். இதுக்குள்ளே நான் பாருங்கள் ஒயர் உள்ளே கொடுத்துருக்கேன். பாருங்கள் இதை எப்படி கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு உள்ள ஒயர் கொடுத்து தான் நான் வந்து ஹேண்டில் போட்டிருக்கேன். மூணு ஒயர் ஹேண்டில்னாலும் நான் கா ஒயர் கொடுக்காம போடலை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுக்குமே வந்துட்டு எப்படி அமுத்துறேன் பாருங்கள். இதுக்குமே வந்துட்டு நான் உள்ள ஒயர் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள் கட்டு பிடிச்சிருக்கேன். நான் எவ்வளோ அழகாக நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதில் வந்துட்டு லைனிங்கில் வந்து பிளாக்ல ரெண்டு லைன் நான் போட்டுறணும். அதுக்கப்புறம் நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு இருபத்தொன்று, இங்கே இருபத்தி ஒன்று, கீழே ரெண்டு லைன், மொத்தம் இருபத்தி மூணு லைனு நான் ஹைட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதோட ஃபுல் மெஷர்மெண்ட்டும் நான் சொல்லிட்டேன். இந்த ரெண்டு கூட இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் friends. Nine six double eight nine six five three two four, Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். நியர்பையாக இருக்கிறவங்க வீட்டில் வந்து கூட வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீட் ஃபினிஷிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் எனக்கு நீட் ஃபினிஷிங்காக நான் கூடைகள் கொடுப்பேன். தேவைப்படுறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க friends. Okay, thank you very much for all viewers. Friends, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. Thank you thank you very much for all viewers.